திணை அரிசியை வச்சு நல்லா டேஸ்டியான ஒரு கிச்சடி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு அழாக்கு திணை எடுத்துக்கோங்க. அது ஒரு 4-5 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். அடுத்தது குக்கரில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் காஞ்சதும் கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அடுத்தது ஒரு சின்ன இஞ்சி துண்டு, ஒரு 5-6 பல் பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா. அடுத்தது ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்குங்க. அடுத்தது ஒரு பெரிய தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு தேவைப்படுற காய்கறிகள் அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுருக்க தினையை அதில் மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு ஆழாக்கு திணை அரிசிக்கு 2.5 கப்பு தண்ணி ஊற்றினா போதுங்க. நமக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். 2.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக மஞ்சள் தூள், அடுத்தது தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் விட்டு நம்ம இறக்கிடலாம். உங்கள் குக்கர் எப்படி வேகுன்றதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. பாருங்கள், நமக்கு நல்லா உதிரியாக வந்துருச்சு. அடுத்தது கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காவை நல்லா துருவிட்டு அதையும் நீங்கள் சேர்த்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க. நல்லா டேஸ்டியாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.